அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு போயிட்டு வந்து நெக்ஸ்ட் டே எடுத்தது தான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ கிச்சனு ஃப்ரிட்ஜு அப்படி பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கிச்சனில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாச்சான் தான் எனக்கு வந்து ரொம்பவே அதிகமாக வரும். எவ்வளோ க்ளீன் பண்ணான்னு பார்த்திங்கன்னா திரும்ப வந்துகிட்டே இருக்கும். ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி ஆயிடுச்சு. நானும் நிறைய விதமாக பார்த்திங்கன்னா அந்த கிட்டு, அதுக்கப்புறம் எறும்பு பொடி எவ்வளோ நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். அந்த சின்ன பாச்சான்லாம் சாகிறதுக்கு போகுது, திரும்ப பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகிடுது. சரி, கடைசியாக ஒரு தடவை மறுபடியும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து கிச்சனில் உள்ள பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி பாச்சாலாம் ஒழிக்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன். அது என்ன அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் உள்ள பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு. ஃப்ரிட்ஜில் இந்த டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் சாக்கோ சிரப்பு, அதுக்கப்புறம் வந்து பால் எல்லாமே பார்த்திங்கன்னா வடிஞ்சு கரையாக இருக்குது. சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ஸோ ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுற வரைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அதனால் பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஈர துணி போட்டு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் விம் ட்ராப் முக்கி நல்லா கரை இருக்கிற பக்கம்லாம் தொடச்சிட்டு ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன், ஸ்மெல்லு போட்டும் அப்படின்னு. ஃப்ரிட்ஜில் உள்ள பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா தீர்ந்துருச்சு. போகும்போது கொஞ்சம் தான் காய்கறி இருந்தது, அதுவும் காலி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து தேவையான இப்போ காய்கறி எல்லாமே வாங்கி கொண்டு வச்சுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி புதினால கொஞ்சம் கந்தை பார்த்து வச்சுருக்கேன். இதை வந்து பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். காலையில் காஃபிக்கு வந்து பால் காய்ச்சும் போது கொஞ்சம் திரஞ்சிருச்சு. அதனால் அதை வந்து பன்னீர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு வந்து ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பன்னீர் இருக்குது, அதோட பன்னீர் பட்டர் மசாலா பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை குச்சியும் புதினா இலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த புதினா குச்சியும் காய வச்சுருக்கேன். டீ போடும்போது கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை குச்சி எதுக்கு காய வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்குலாம் அவிப்போம் இல்லையா, அதோட இந்த கருவேப்பிலை குச்சி காஞ்சதும் அதையும் பவுட்ரு பண்ணி சுக்கு அவிக்கும் போது போட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பித்தம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துரும். எனக்கு வந்து ட்ரெயினில் போகும்போது இந்த போலிலாம் சாப்பிட்டது வீட்டுக்கு போயிட்டு வாமிட் மாதிரி இருந்தது. அதனால் மச்சி உடனே இந்த சுக்கு கருவேப்பிலை குச்சிலாம் போட்டு கஷாயம் ரெடி பண்ணி தந்தாங்க. அது குடித்ததுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருந்தது. சரி, நம்மளும் அந்த கஷாய பொடியை ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி கருவேப்பிலை குச்சி வந்து காய வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் எப்போவுமே இந்த கொத்தமல்லி புதினா வைக்கிறதுக்கு வந்து தனித்தனியாக தான் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதுக்கு பதிலாக நான் வந்து இந்த ஒரே ஸ்டோரேஜ் பாக்ஸில் தான் எல்லாமே வைப்பேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகான்னு எல்லாமே வச்சுருவேன். நல்லா யூஸ் ஆகுது. முக்கியமாக இந்த லெமன்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தது நியூஸ் பேப்பரில் சுருட்டி வச்சுருவேன். ரொம்ப மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த பாக்ஸ் வந்து எனக்கு எப்போவுமே நல்லா யூஸ் ஆகும். ஃப்ரிட்ஜும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு சில பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாசித்தூள், கருவாடு, அதுக்கப்புறம் வந்து தேன் நெல்லிக்காய்லாம் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற தக்காளி பழம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வெளியே வச்சுருந்தேன். அது சீக்கிரம் அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதையும் இப்போ ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறது. அதேமாரி காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் இருக்கக்கூடிய பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அப்போ வந்து காய்கறி எனக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். மேலே இருக்கிற ஃப்ரிட்ஜில் இருந்து சீஸு, பன்னீர் எல்லாம் வச்சுருக்கேன். மீதி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாம் தான் இருக்கும். மற்றபடி ஃப்ரிட்ஜும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன ஃப்ரிட்ஜு தான். அதனால் பொருளும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். ஸோ ஃப்ரிட்ஜும் ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஃப்ரிட்ஜை எப்போ க்ளீன் பண்ணாலும் பார்த்திங்கன்னா இந்த சோ சோடா உப்பு இருக்குது பார்த்திங்களா, பேக்கிங் சோடா, அதில் லெமன் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அந்த கெட்ட ஸ்மெல் எதுவும் இருக்காது. அதுக்கு தான் இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு ஒரு சின்ன கப்பில் போட்டுட்டு பாதி லெமன் லெமன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த லெமன் ஜூஸில் வந்து பேக்கிங் சோடா ஊறும்போது அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லு பரவுமா. அப்போ நம்ம வந்து அடிக்கடி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது எந்த கெட்ட ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அதனால் எப்போவுமே இதை நான் வந்து செஞ்சு வச்சுருவேன். கிச்சனில் இப்போ பாதி வேலை முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா மதியம் சாப்பாடு வேலையும் முடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப டைம் ஆன மாதிரி ஆயிருமே அப்படின்னு இன்றைக்கி குழம்பு எதுவுமே வைக்கல, வெறும் ரசம் வச்சுட்டு சோறு பொங்கிட்டேன். அதோட முட்டையை மட்டும் அவிச்சு வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் சிக்கன் பொடி போட்டு அப்படின்னு அவிச்ச முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். எக் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்ன மசாலா நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் சிக்கன் கபாப் பொடி இருந்துச்சு, அதுதான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மிளகு சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் மசாலா கொஞ்சம் உதிர்ந்து போகாத அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பொடி, கொஞ்சம் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, இது கூட கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலை வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த முட்டையிலேருந்து அந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரை பண்ண வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வாசமாக இருக்கும் அப்படின்னு. அதுலேயும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மசாலா மிக்ஸ் பண்ண அந்த எக்கை வந்து அப்படியே போட்டு எடுத்துட வேண்டியதுதான். மீதி இருக்கிற மசாலா அப்படி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒழுகிரும். அதனால் முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். மேலே கட் பண்ணிவிட்டு மசாலா ஊற்றும் போது உள்ளே வந்து மசாலா நல்லா இறங்கிருமா. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு வேலை முடிச்சிட்டேன். சோறு பொங்கி தக்காளி ரசம் மாதிரி வச்சுட்டேன். வந்து எக்கும் ஃப்ரை பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி மதியம் சாப்பாடு வேலை முடிச்சுட்டு மீதி இருக்கிற வேலையும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி. ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நார்மலாக சாப்பிட்ற சோளத்தை விட இது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். நம்ம வந்து அவிக்கவே வேண்டாம், கழுவிட்டு சும்மாவே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன் பிள்ளைங்களுக்கு அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம வந்து அவிக்கலாம். ஒன்று வந்து அதில் இருக்கக்கூடிய இந்த சோளத்தை வந்து தனித்தனியாக உதுத்துட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் பட்டரு, கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சும்மாவே வேக வச்சுட்டு கொஞ்சம் உப்பு, மிளகாய் தூள் எல்லாம் போட்டு லெமன் பிழிஞ்சு அதில் தேய்ச்சி சாப்பிடுவாங்க. அது ஒரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பாதி வந்து உரித்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இன்னொரு நாள் வேறு எதுக்காவது பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மீதி வந்து ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் வந்து தெருவில் இந்த தள்ளு வண்டியில் வந்து சோளம் வந்து அதிகமாக விற்றுட்டு போவாங்க. அதில் வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது நம்மளுக்கு அந்த மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு அது தேய்ச்சி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை கலரில் ஒரு சட்னி மாதிரி வச்சு கொடுப்பாங்க சோளத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பெங்களூரில் வந்து சோளம் வச்சு தள்ளுவண்டியில் கொண்டு வரும்போது அதுக்கு பேர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கவுலா புட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் இந்த கவுலா புட்டு அப்படின்னா என்னென்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் சோளத்தை தான் அவங்க வந்து இந்த கவுலா புட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஒரு பாதி சோளம் வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து லெமன் பிழிஞ்சிட்ருக்கேன். லெமனில் கொஞ்சமாக உப்பு, மிளகாய் தூள் போட்டுட்டு அந்த சோளத்தில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதுதான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி எங்கள் எல்லாருக்குமே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சோளம் தான் நான் வந்து அவிச்சிருந்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு டீ எல்லாம் போட்டுட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் டீ போட்டுட்டேன். ஏன்னா இப்போ வந்து வெள்ளை சீனி வந்து உடம்புக்கு நல்லது இல்லைன்னு அதை சேர்க்குறதே கிடையாது. அதனால் டீ காஃபியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிடுவேன். அப்படி இல்லைன்னா பிளாக் காஃபி மாதிரி போட்டுருவேன். அது கூட எப்போவாவது க்ரீன் டீ வந்து குடிச்சிக்குவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெமனு, அதுக்கப்புறம் இஞ்சி, புதினா மூணு ஃப்ளேவர் இருக்கிறதுனால குடிக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டாக இனிப்பு வேணும் அப்படின்னா தேன் கலந்துக்கலாம். நான் வந்து லெமன் இன்னும் கொஞ்சம் கலந்துக்குவேன். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த க்ரீன் டீ குடிக்கிறதுனால உடம்பு வந்து வெயிட் குறையும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து எப்போமா தான் குடிப்பேன். ஆனால் அந்தளவுக்கு வெயிட் கம்மியான மாதிரி தெரில. இருந்தாலும் எனக்கு டேஸ்ட்டு பிடிச்சதுனால நான் அப்பப்போ குடிச்சிக்குவேன், அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோட கடைசி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த சின்ன சின்ன பாச்சாலாம் போகிறதுக்கு லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். கரப்பாம்பூச்சிலாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பாட்டிலோட மேல் சைட்லேருந்து ஒரு காவாசி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இன்னொரு காவாசி அளவுக்கு வேஸ்லின், ரெண்டு பாட்டிலையும் பார்த்திங்கன்னா நான் வந்து நிறையவே வேஸ்லின் தடவி வச்சுட்டேன். இந்த மாதிரி வேஸ்லின் தடவுனதுக்கப்புறமா கிச்சனில் எந்த சைடு அதிகமாக வந்து கரப்பாம்பூச்சிலாம் வருதோ அந்த சைடு வந்து ரெண்டு பாட்டிலையும் வச்சிடணும். உள்ளே வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் போட்டு வச்சிடணும். வீட்டில் நம்ம சாப்பிட்றதுக்காக ஏதாவது ஸ்வீட் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து உள்ளே போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து கருப்பட்டி மிட்டாய் போட்டு வச்சுக்கிறேன், எங்களுக்காக கொண்டு வந்தது சாப்பிட்றதுக்காக. அது வந்து கொஞ்சமாக ரெண்டு பாட்டிலையும் நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். போட்டுட்டு கிச்சனில் வந்து வாஷ் பேசன் கீழே, அப்படி இல்லைன்னா சிலிண்டர் பின்னாடி, முக்கியமாக கிச்சனில் எந்த சைடு வந்து ரொம்ப இருட்டாக இருக்குதோ அந்த பக்கம் வந்து இந்த பாட்டிலை வச்சிடணும். அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த ஸ்வீட்டோட ஸ்மெல்லுக்கு பாச்சான் கரப்பாம்பூச்சிலாம் உள்ளே இறங்கிருமா, திரும்ப வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ளேவே கிடந்துரும். ஏன்னா நம்ம வேஸ்லின் தடவி இருக்கோம், வெளியே வர முடியாமல் வழுக்கி உள்ளே விழுந்துரும். திரும்ப அந்த பா பாட்டிலில் சேர்ந்துருக்க அந்த கரப்பாம்பூச்சி எல்லாத்தையும் கவரில் வச்சு நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஏற்கனவே நான் ஊருக்கு போக முன்னாடி இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருந்தேன். பார்த்தாலே தெரியும் அந்த ஸ்வீட்டில் நிறைய பாச்சான் கரப்பாம்பூச்சிலாம் கிடக்கு, வெளியே வர முடியாமல் உள்ளவே கிடக்குது. இப்போ இதை டஸ்ட்பினில் போட்டுட்டு புதுசாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் கிச்சனில் வாஷ் பேசன் கீழே அப்புறம் சிலிண்டர் பின்னாடி வைக்க போகிறேன்.
இது யூஸ் பண்ணதுனால எனக்கு வந்து கொஞ்சம் நிறைய பாச்சா வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து எனக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. உங்களோட கிச்சன்லேயே இந்த மாதிரி பாச்சா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.